அடுத்த நிகழ்வாக நாட்டுப்புற கலையில் நற்றமிழ் முருகன் என்கின்ற பொருண்மையிலே திருவாரூர் சுருட்டை சுர்ஜித் நாட்டுப்புற கலைக்குழுவினர் அவர்கள் இப்பொழுது மேடைக்கு வருகின்றார்கள். அவர்களுடைய குழுவினை சார்ந்தவர்கள் மேடையிலே இப்பொழுது முன்னாயத்தம் செய்து கொண்டிருக்கின்றார்கள்.
அனைவருக்கும் வணக்கம். அனைத்துலக முத்தமிழ் முருகன் மாநாடு இந்த மாபெரும் விழாவிலே நாட்டுப்புற கலையில் நற்றமிழ் முருகன் என்ற நல்லதொரு தலைப்பை தந்து எங்கள் நாட்டுப்புற கலைஞர்களுக்கு நல்ல வாய்ப்பளித்த முத்தமிழ் மாநாடு அத்துணை அன்பு உள்ளங்களுக்கும் இந்த இசை நிகழ்ச்சிக்கு எங்களை எல்லாம் வரவழைத்து சிறப்பு செய்த மரியாதைக்கு போடுதலுக்கு உரிய எங்கள் அன்பிற்கினிய தாயார் தேச மங்கையர்க்கரசி அம்மா அவர்களுக்கு இந்த நேரத்தில் எங்களது அன்பான வணக்கங்களை நன்றிகளை உரித்தாக்கிக் கொண்டு எங்களது இசை நிகழ்ச்சியினுடைய துவக்க இசையோடு இசை நிகழ்ச்சியை துவங்குகிறோம். நாட்டுப்புற கலையில் முதல் நிகழ்வாக நம்ம மண்ணின் பாரம்பரிய கலையான கரகாட்ட நிகழ்ச்சி இதோ.